ஹல்லேலூயா, ஆமென். எலியாவின் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எலிசாக்களை தேவன் உருவாக்குவார். நீங்களும் தேவனால் எழுவப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை எல்லா விதமான ஆசீர்வாதத்திலும் நிரப்பி உங்களை மேன்மைப்படுத்துவாராக. Praise the Lord. மீண்டும் ஒரு முறை ஆமென். இந்த நான்காம் பாகத்தில் சந்திப்பதில் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை துதிக்கிறேன். தேவனுடைய ஆலயத்திலே பேதுருவையும் யோவானையும் தேவன் ஏன் பயன்படுத்த வேண்டும் என்கிற அந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். சரியான ஜெப நேரம், சரியான ஐக்கியம், ஐக்கியப்பட்டவர்கள் தேவ ஆலயத்திற்கு போனார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இப்போ தேவ ஆலயத்துக்குள்ள போயிட்டாங்க. தேவ ஆலயத்துக்குள்ள போனா அங்கே சப்பானியா பிறந்திருக்க ஒருவன் அங்கே இருக்கிறான். அவனை கொண்டு வந்து தேவ ஆலயத்தோட வாசல்ல வச்சுட்டு போயிடுவாங்க. இந்த யோவானும் இந்த பேதுருவும் உள்ளே நுழையும் போது பாருங்க, எல்லாம் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம் எடுத்துட்டீங்களா? அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனம். தேவ ஆலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, உள்ள போன உடனே பேதுருவும் யோவானும் அப்படி உள்ள நுழைஞ்ச உடனே அந்த பிச்சைக்காரன் அவர் அவங்கள ரெண்டு பேரையும் பாக்குறான். இவங்க கிட்ட எதையாச்சும் கிடைக்கும்னு நினைச்சு பாக்குறான். அதுக்கு அவங்க சொல்றாங்க, பேதுருவும் யோவானும் எங்களை நோக்கிப்பார். சபையில அற்புதம் நடக்கணும், அதிசயம் நடக்கணும் அப்படின்னா தேவனுடைய வேலையை செய்யற தேவ பிள்ளைகள் அல்லது விசுவாசிகள், மூப்பர்கள் எப்படி இருக்கும்னா, நீ உங்களை உற்று பார்க்கிற அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை பரிசுத்தமா இருக்க வேண்டும். உங்களுக்குள் ஏதோ ஒன்று கிடைக்க வேண்டும் என்கிற நம்பிக்கை ஜனங்களுக்குள் உருவாக்க வேண்டும். சபைக்கு வருகிற நீங்க வெளியே போய் எதை காமிக்கிறீங்க? உங்களை உத்து பார்த்தா என்ன கிடைக்கும்? கெட்ட வார்த்தை, பாவம், அசுத்தம். தேவாலயத்துக்கு வந்த பிற்பாடும் இது கிடைக்குமா? அல்லது என்ன கிடைக்கும்? பேதுருவும் யோவானும் சொன்னாங்களே, எங்களை உற்று பார். என்ன உற்று பார்த்தா உனக்கு நான் கொடுக்க வேண்டியதை கொடுக்கிறேன். ஸ்தோத்திரம். பாருங்க, அந்த வசனம் ரொம்ப அழகா சொல்லுது. அவர்களை நோக்கி பார்த்தான். எதுக்கு நோக்கி பார்த்தான்? அவன் அவரிடத்தில், ஐந்தாவது வசனம், அவன் அவரிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். நோக்கி பார்க்கிறான். என்ன பாருன்னு சொன்னாங்களே, அப்படியே பார்க்கிறான். இவன் ஏதாச்சும் கிடைக்கும். யார்கிட்ட?
பேதுருகிட்ட யோவான் கிட்ட எதையாச்சும் கிடைக்கும். ஆமா, இன்னைக்கு சபைக்கு வருகிற ஜனங்கள் அல்லது சபைக்கு வருகிற ஊழியர்கள், சபை நடத்துகிற தேவ பிள்ளைகள் கிட்ட ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி, ஏதாகிலும் ஒரு நன்மை உண்டாக வேண்டும் என்று எண்ணி உலக ஜனங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆசாரியர்களும் லேவியர்களுமா இருக்கிறோமே, உங்ககிட்ட எதையாச்சும் கிடைக்கும்னு பார்த்துட்டு இருக்காங்க. என்ன கிடைக்கணும் தெரியுமா? வாசிங்க, மல்கியா இரண்டாம் அதிகாரம் எல்லாம் எடுங்க. பழைய ஏற்பாட்டுல கடைசி புஸ்தகம் இல்லையா? ஆமென். மல்கியா இரண்டாம் அதிகாரம், ஸ்தோத்திரம், ஏழாவது வசனம் பாருங்க, என்ன சொல்லுது பாருங்க. மல்கியா ரெண்டு ஏழு. ஆசானுடைய ஆசாரியனுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும், வேதத்தை அவன் வாயில் தேடுவார்களே, அவன் சேனைகள் சேனைகளுடைய கர்த்தரின் தூதன். தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு சபைக்கு வருகிற விசுவாசிகளிடத்திலும் சபை ஊழியரிடத்திலும் உலகம் பார்க்கிறது என்ன தெரியுமா? இந்த வேத வசனத்தின்படி வாழ்கிற வாழ்க்கை, இந்த வேத வசனத்தை வாய் நிறைய சத்தியத்தை மனதார பேசுகிற வாழ்க்கை. இன்னைக்கு சபை வளராம போனதுக்கு என்ன தெரியுமா காரணம்? விசுவாசிகள் வாயில வசனம் இல்லை, மூப்பர்கள் வாயில வசனம் இல்ல, போருடைய வாய்கள்ல வசனம் இல்ல. சபைக்கு வந்தா நடனம் இருக்கிறது, ஆடல் பாடல் இருக்கிறது, மைக் சத்தம் இருக்கிறது, கீபோர்டு சத்தம் இருக்கிறது, ஆனா வசனத்தோட சத்தம் இல்லை. உங்களை நோக்கி பார்த்தா என்ன கிடைக்கும்? பாட்டு கிடைக்குமா? உங்களை நோக்கி பார்த்தா என்ன கிடைக்கும்? ஆராதனை கிடைக்குமா? ஆனா இங்க அவர்களை நோக்கி பார்த்தா என்ன கிடைச்சு தெரியுமா? அவர்களுக்குள் இருந்த வசனத்தின் வல்லமை உண்டானது. வசனம் வேணுங்க. ஆசானுடைய உதடுகள் அறிவை காக்க வேண்டும். உங்களை உற்று பார்த்தா உங்களுக்குள்ள வசனம் இருக்கணும், உங்களுக்குள்ள இயேசு இருக்கணும், உங்களுக்குள்ள அபிஷேகம் இருக்கணும், உங்களுக்குள்ள ஐக்கியம் இருக்கணும், உங்களுக்குள்ள ஜெப வாழ்க்கை இருக்கணும். உங்களுக்குள்ள என்ன இருக்கு? ஆலயத்துக்கு வரீங்களே, கெட்ட வார்த்தை, ஈகோ, பொறாம, பொச்சரிப்பு, இதெல்லாம் இருக்கா? இல்ல ஜெபம் இருக்கா? வேத வசனம் இருக்கா? தேவ ஆலயத்துல இருந்து ஜெபிக்கிற ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கா? இவன் உற்று பார்த்தான், ஏதாச்சும் கிடைக்கும். ஆமென். இன்னொரு வசனத்தை பாருங்க. ஆமென். எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் எல்லாம் எடுத்துட்டீங்களா? எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம் பாருங்க. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்கள் நீங்கள் நினைத்து அவருடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவருடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். ஆமென். இன்னைக்கு தேவனுடைய சபையில நமக்கு பின்னாடி ஒரு கூட்டம் வரணும்னா வாயை திறந்தா வசனம் வேணும்.
விசுவாசம் இந்த வாழ்க்கை வேணும். யாருக்கு? பாஸ்டருக்கும் இருக்கணும், சபைக்கு வருகிற ஜனங்களுக்கும் இருக்கணும். சபைக்குள்ள நுழைஞ்ச உடனே உங்ககிட்ட ஜனங்கள் எதிர்பார்க்கணும், என்ன கிடைக்கும்னு, என் வசனம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கணும். உங்களுக்குள்ள என்ன கிடைக்கும்? இந்த சபையில ஒரு மனம் இருக்குன்னு எதிர்பார்க்கணும். இந்த சபையில ஜெபம் இருக்குன்னு எதிர்பார்க்கணும். இவர்கள் எல்லாரும் ஆலயத்துக்கு வருகிற கூட்டம் எதிர்பார்க்கணும். அப்பதான் தேவன் பெரிய அற்புதத்தை செய்ய முடியும் உங்களை கொண்டு. வசனம் இருக்கா உங்களுக்குள்ள? வசனத்தை அறியாதவர்கள் பெருகி போனார்கள். வசனத்தை புரிந்து கொள்ள முடியாதவர்கள் பெருகி போயிருக்கிறார்கள். சபைக்குள்ள வசனத்தை தேடுற சப்பானிகளும் வசனத்தை தேடுகிற குருடர்களும் நிறைந்திருக்கிறார்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், வசனத்தை பேசுங்கள். வசனத்தை நீங்க பேச தொடங்குனா உங்களை உற்று பார்ப்பாங்க, அற்புதத்தை கர்த்தர் செய்ய தொடங்குவார். ஹல்லேலூயா. ஒரு நாளும் வசனம் வெறுமையா திரும்பாது. அவரால் அனுப்பப்பட்ட வசனம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. நீங்க ஒருத்தர் மேல கை வச்சு ஜெபிக்கிறீங்கன்னா அந்த வசனம் ஒரு நாளும் வெறுமையா திரும்பாது. அல்லது சுவிசேஷமா ஒருத்தருக்கு சொல்றீங்கன்னா அந்த வசனம் ஒரு நாளும் வெறுமையாய் திரும்பாது. ஹல்லேலூயா. வசனம் இருக்கா? விசுவாசிகளே, ஊழியர்களே, மூப்பர்களே, வாலிபர்களே, உங்களுக்குள் வசனம் இருக்கா? உங்களை பார்த்தா என்ன கிடைக்கும்? பொருள் எல்லாம் வேணாம் எங்களுக்கு, பணமெல்லாம் வேணாம் எங்களுக்கு, வசனம் கிடைக்குமா? உங்களை பார்த்தா வசனம் கிடைக்குமா? இயேசு கிறிஸ்து கிட்ட சாத்தான் போகும்போது வசனத்தை கொண்டே ஜெயித்தார். ஹல்லேலூயா. வசனம் உங்ககிட்ட இருக்கணும். வசனத்துல நிரம்பி இருக்கிறவங்களா இருக்கணும். இந்த உலகத்துல ஒருவனாலும் இந்த வசனத்தை ஜெயிக்க முடியவில்லை. இனி ஒருவனாலும் இந்த வசனத்தை ஜெயிக்க முடியவே முடியாது. இந்த ஜெயிக்க முடியாத ஒரு வல்லமை நிறைந்த வசனத்தை உங்களுக்குள் நீங்கள் வைத்துக் கொண்டால், கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், பேதுருவையும் யோவானையும் பயன்படுத்தினவர் உங்களை உற்று பார்க்கும்போது உங்களுக்குள் இருந்து புறப்படுகிற ஒரு பெரிய வல்லமை வசனமாய் அது எழும்பி அநேகரை பலப்படுத்தி அநேகரை கட்டி எழுப்பி பலத்த ஆசீர்வாதங்களை உண்டாக்கும். ஆமென். அதிகமா சத்தியத்தை வாசிங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களுக்கு விடுதலை உண்டாக்கும். சத்தியத்தை சத்தியமாய் அறிவீர்கள், விடுதலை என்பது பூரணமாய் உண்டாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.